தாமரை பூவிலிருந்து சுயம்பாக தோன்றிய சிவபெருமான். சூரிய பகவான் வழிபட்ட 1500 ஆண்டுகள் பழமையான சிவன் கோயில். கண் பார்வை குறைபாட்டை நீக்கும் சக்தி வாய்ந்த திருத்தலம். வணக்கம் வீவர்ஸ், இன்னைக்கு நம்ம வீடியோவில் திருவள்ளுவர் மாவட்டம் Gnayiru என்ற கிராமத்தில் அமைந்துள்ள புஷ்பரதேஸ்வரர் திருக்கோயிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஞாயிறு திருத்தலமானது சென்னையிலிருந்து சுமார் 30 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. செங்குன்றத்தில் இருந்து 10 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. கோயம்பேட்டிலிருந்து இந்த கோயிலுக்கு நேரடி பேருந்து வசதிகள் உள்ளன. கோயில் வாசலையே பேருந்து நிற்கிறத பார்க்க முடிந்தது. கோயிலோட அட்ரஸ் மற்றும் கூகுள் மேப் லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், தேவைப்படுறவங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்பொழுது இந்த கோயிலோட வரலாறு மற்றும் சிறப்புகளை ஒவ்வொன்றாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இது போல் அறியாத ஆலயங்களை பற்றி வீடியோஸ் பார்க்க என்னோட Remarkable Ramesh சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும். இப்பொழுது இந்த கோயிலோட வரலாறு பார்க்கலாம். சுமார் 1500 ஆண்டுகள் மேல் பழமையான கோயிலாக ஞாயிறு புஷ்பரதேஸ்வரர் கோயில் உள்ளது. இக்கோயிலில் இறைவனான சிவபெருமான் மூலவர் புஷ்பரதேஸ்வரர் என்ற பெயரிலும் உற்சவர் சோமஸ்கந்தர் என்ற பெயரிலும் அழைக்கப்படுகின்றார். அம்மனின் பெயர்கள் ஸ்வர்ணாம்பிகை, பாலசுகாம்பிகை ஆகிய பெயர்களால் அழைக்கப்படுகின்றாள். கோயில் தல விருட்சமாக நாகலிங்க மரம் இருக்கிறது. கோயில் தீர்த்தங்கள் சூரிய புஷ்கரணி, சிம்ம தீர்த்தம் என்று பெயர்களால் அழைக்கப்படுகிறது. தல புராணம்படி விஸ்வகர்மா மகளான சமுக்னாவை திருமணம் செய்து கொண்டார் சூரியன். நாள்பட சூரியனின் வெப்பம் தன்னால் தாங்க முடியாமல் போக தனது நிழலையே உருவமாக செய்து கணவனிடம் விற்று சென்று விட்டாள் சமுக்னா. இதை அறிந்த சூரியன் தனது மனைவியை திரும்ப அழைத்து வர சென்ற பொழுது சிவபூஜை செய்தார். அப்பொழுது ஒரு ஜோதி வானில் தோன்றியது. அதை பின்தொடர்ந்து சூரியன் சென்றபோது ஒரு தாமரை பூவில் சென்று ஐக்கியமானது. அந்த தாமரையில் இருந்து தோன்றிய சிவபெருமான் சூரியன் தனது மனைவியுடன் சேர்ந்து வாழும்படியாக அருள் புரிந்தார். சூரியனின் வேண்டுகோளுக்கு இணங்க சிவபெருமான் இத்தலத்தில் எழுந்து அருளினார். சூரியன் பூஜை செய்த லிங்கம் தாமரைக்கு உள்ளே இருந்தது. பிற்காலத்தில் இப்பகுதியை ஆட்சி புரிந்த சோழ மன்னன் ஒருவன் மின்னிக் கொண்டிருக்கும் அந்த தாமரை மலரை பறிக்க முயற்சித்தான். ஆனால் அந்த தாமரை மலர் நகர்ந்து சென்றதை தவிர கையில் சிக்கவில்லை. இதனால் பொறுமை இழந்த மன்னன் அந்த தாமரை மலரை தன் வாளால் வெட்டிய பொழுது ரத்தம் பீறிட்டது. இதை கண்ட மன்னனின் கண் பார்வை பறிபோனது. பிறகு சிவபெருமானிடம் மனமுருக வேண்டிய மன்னனின் முன்பு தோன்றிய சிவபெருமான் மன்னனுக்கு கண் பார்வை வரத்தை அளித்ததோடு அந்த தாமரையிலே தான் இருப்பதாக கூறினார். பின்பு அந்த சோழ மன்னன் அங்கு அழகிய ஆலயத்தை நிர்மாணித்து அங்கேயே லிங்கத்தை பிரதிஷ்டை செய்தான். புஷ்பத்தில் லிங்கமாக சிவபெருமான் இருந்ததால் புஷ்பரதேஸ்வரர் கோயில் என பெயர் பெற்றது. இதுதான் இந்த கோயிலோட முழுமையான வரலாறு. இப்பொழுது இந்த கோயிலோட சிறப்புகளை ஒவ்வொன்றாக பார்க்கலாம். இக்கோயிலை மூலஸ்தானத்திற்கு முன்பாக சூரியன் புஷ்பரதேஸ்வரர் சன்னதியை பார்த்தவாறு இருக்கிறார். இவர் இங்கு சிவபெருமானை எப்பொழுதும் வழிபட்டு கொண்டிருப்பதாக ஐதீகம். சித்திரை மாத பிறப்பின் போது முதல் 7 நாட்கள் புஷ்பரதேஸ்வரர், சுவர்ணாம்பிகை ஆகியோர் மீது சூரிய ஒளி படுகிறது. இக்காலத்தில் சூரியன் இவர்கள் இருவருக்கும் பூஜைகள் செய்வதாக ஐதீகம். எனவே அந்த தினத்தில் சிவனுக்கு உச்சிக்கால பூஜைகள் செய்வதில்லை. சைவ சமய நால்வரில் ஒருவரான சுந்தரரின் மனைவியான சங்கிலி நாச்சியார் இவ்வூரில் பிறந்தவர் ஆவார். இவருக்கும் இங்கு தனி சன்னதி அமைந்துள்ளது. தைப்பொங்கல் தினத்தில் சூரியனுக்கும் சிவபெருமானுக்கும் சிறப்பு பூஜைகள் செய்யப்படுகின்றன. சூரியன் நவகிரகங்களுக்கு தலைமை கிரகம் என்பதால் இங்கு நவகிரக சன்னதி கிடையாது. பொதுவாக விநாயகர் தலையில் கிரீடத்துடன் இருப்பார். ஆனால் இத்தலத்தில் கிரீடம் இல்லாமல் விநாயகரை தரிசிக்கலாம். தனது தந்தையான சிவபெருமானுக்கு மரியாதை செலுத்தும் விதமாக விநாயகர் இக்கோலத்தில் காட்சியளிப்பதாக கூறப்படுகிறது. இவரை பல்லவ விநாயகர் என்றும் அழைக்கப்படுகின்றார். இவரை வணங்குவதால் பொருளாசை, பதவி ஆசை முதலியவை நீங்குவதாக ஐதீகம். கண்வ மகரிஷி இங்கு சிவபெருமானை வழிபட்டு இருக்கிறார். இருவருக்கும் இங்கு சன்னதிகள் அமைந்துள்ளன. கண் தொடர்பான நோய்கள் தீர இங்கு வந்து வழிபட அவை தீரும் என்பது பக்தர்களின் வாக்கு. மேலும் திருமணமாகி பிரிந்து வாழும் தம்பதிகள் இக்கோயிலுக்கு வரும் சிவனுக்கு தீபம் ஏற்றி வழிபட்டால் பிரிந்த தம்பதிகள் சீக்கிரம் வாழ்வில் ஒன்றிணைவார்கள் என்றும் பல் சம்பந்தமான பிரச்சனைகள் தீரவும் இங்கு வழிபட்டால் நல்ல பலன் கிடைக்கும் என்று கூறுகின்றனர். சோழ மன்னர் கட்டிய இந்த கோயிலை பல்லவ மன்னர்கள், சேர அரசர்கள், விஜயநகர் மன்னர்கள் திருப்பணி செய்து வழிபட்டு உள்ளனர். இத்தலத்தில் 14 செப்பு திருமேனிகள் உள்ளன. அவை அனைத்தும் சோழர் கால படைப்புகளாகும். ஆலயத்தில் தனி அறையில் இந்த செப்பு சிலைகள் பாதுகாக்கப்பட்டு வருகின்றன. சென்னையில் உள்ள நவகிரக தலங்களில் இந்த தலம் சூரிய தலம் என்ற சிறப்பை பெற்றுள்ளது. இங்குள்ள சூரிய பகவானுக்கு கோதுமை பொங்கல் அல்லது கோதுமை பாயாசம் படைத்து வழிபட்டால் கணவன் மனைவிக்கு இடையே ஏற்படும் ஊடல்கள் தீரும். பிரிந்து போன தம்பதிகள் மீண்டும் ஒன்று சேரும் ஆற்றலும் இத்தலத்திற்கு உண்டு. வேண்டுதல் நிறைவேறிய பிறகு இத்தலத்திற்கு வந்து சூரிய பகவானுக்கு சிவப்பு வஸ்திரம் சாத்தி வழிபாடு செய்கின்றனர். இத்தலத்தில் தலமரமாக உள்ள நாகலிங்க மரம் உள்ளது. தல புஷ்பமாக செந்தாமரை மலர் போற்றப்படுகிறது. ஞாயிறு கிராமத்தை சுற்றியுள்ள பகுதிகள் ஒரு காலத்தில் செல்வ வளம் பெற்று திகழ்ந்தன. இதனால் அந்த பகுதி ஞாயிறு நாடு என்று பெயர் பெற்றிருந்தது. மூர்த்தி, தலம், தீர்த்தம் ஆகிய மூன்று சிறப்புகளும் ஒருங்கிணைந்த தலமாக ஞாயிறு தலம் உள்ளது. கருவறையில் மூலவர் புஷ்பரதேஸ்வரர் பஞ்சாசனத்தில் அமர்ந்துள்ளார். இவர் சுயம்பாக தோன்றியவர். இத்தலம் கண்ணோய், சூரிய தோஷம், பித்ரு சாபம் ஆகிய மூன்றையும் தீர்ப்பதில் புகழ் பெற்றது. சங்கிலி நாச்சியாருக்கு இத்தலத்தில் தனி சன்னதி உள்ளது. அமாவாசை தினத்தன்று இந்த சன்னதியில் சிறப்பு பூஜைகள் நடத்தப்படுகின்றன. இத்தலத்து விருசமான நாகலிங்க மரம் சுமார் 600 ஆண்டுகள் பழமை வாய்ந்தது. குழந்தை வரம் வேண்டுபவர்கள் இந்த நாகலிங்க மரத்தில் தொட்டில் கட்டி தொங்க விடுவது உண்டு. தல விருசமான நாகலிங்க மரம் அருகே 3 நாகர் சிலைகள் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளன. ஆவணி மாதம் சூரிய பகவானுக்கு இத்தலத்தில் 108 சங்காபிஷேகம் நடத்தப்படுகிறது. கோவில் கருவறை விமானம் அஷ்டாங்க விமானம் என்ற முறைப்படி கட்டப்பட்டுள்ளது. மிக மிக பழமையான ஆலயங்களில் மட்டுமே இத்தகைய வடிவமைப்பை பார்க்க முடியும். தினமும் இந்த தலத்தில் 2 கால பூஜைகள் நடத்தப்படுகிறது. கோவில் திறந்திருக்கும் நேரம் காலை 7:30 மணி முதல் மதியம் 11:30 மணி வரையும், மாலை 4:30 மணி முதல் இரவு 7:30 மணி வரையும் திறந்திருக்கும். ஞாயிற்றுக்கிழமைகளில் தரிசனத்திற்கு கூடுதல் நேரம் ஒதுக்கப்படுகிறது. இந்த அற்புதமான கோயிலை நீங்களும் வாய்ப்பு கிடைக்கும் போது மிஸ் பண்ணாம பாருங்க. மீண்டும் இது போல அற்புதமான ஆலயத்தில் சந்திக்கலாம். தொடர்ந்து இது போல ஆலயங்களை பற்றி வீடியோஸ் பார்க்க என்னோட Remarkable Ramesh சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓம் நம சிவாய. நன்றி, வணக்கம்.